Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம காலையிலேயே வந்து Madi thottam வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட் வந்து நல்ல மழை பெஞ்சுதுங்க. நைட் வந்து செம்மையாக காற்று மழையுமா இருந்தது. ஸோ நான் வந்து காலையிலேயே வந்து இப்போது Madi thottam எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்டேட் காட்டுறேன். உங்கள் வீட்டு Madi thottamலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு பாருங்கள். கடையில் வாங்கி ஒரு 2-3 குச்சி தான் கொண்டாந்து வச்சேன். ஒரு 4 குச்சி வச்சுருப்பேன். அதை பற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக படர்ந்துருக்கு பாருங்கள். சின்ன க்ரோ பேக்லேயே இவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். மழைக்கு அதுக்கும் நல்லா செழுமையாக வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். புதினா குச்சி ஒரு 4-5 குச்சி கொண்டாந்து வச்சேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். கீரை பேக்கில் நல்ல மணமாக இருக்கும். இது பக்கம் வந்து லைட்டாக டச் பண்ணாவே அப்படி ஒரு வாசனையாக ஸ்மெல்லாக இருக்கும். பிரியாணிக்கு, சட்னிக்கு டெய்லி நான் வந்து டீக்கு யூஸ் பண்ணுவேன். மசாலா டீக்கு யூஸ் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து போட்டு காட்டுறேன் மசாலா டீ எப்படி இருக்குன்னு, எப்படி பண்ணுறதுன்னு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்குது பாருங்கள். மணத்தக்காளி கீரை நல்லா செழுமையாக வந்துருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை பாருங்கள். இது வந்து இது ஒரு சீட்ஸ் விழுந்து விழுந்து அங்கங்கே வந்திருக்கும் நமக்கு. அங்கே பாருங்கள், அங்கேயும் இருக்கா, நிறைய இடத்துல வந்திருக்கும். அது மாதிரி ஹேங்கிங் பேஸ்கெட்லலாம் வந்து முளைச்சிருக்கும். அதெல்லாம் எடுத்து ஒரு தொட்டியில் வச்சோம்னா அழகாக அது ஒரு பெரிய செடியாக வரும். இதில் வந்து நம்ம தலைவலிக்கு இது வந்து யூஸ் பண்ணலாம். இது பக்கத்து இதில் வந்து நின்றோம்னாவே நல்லா ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும் வாசனை. இது வந்து நம்ம பீஸா பர்கர்லலாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த துளசி இது, அப்புறம் ரோஸ்மேரி இதெல்லாம் போட்டு தான் நமக்கு இது பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் செடியில் வந்து நிறைய மாதுளம்பழம் பிஞ்சு போட்டிருக்கு, காய் வந்திருக்கு மேலெல்லாம். அணில் கடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு வலை போட்டிருக்கேன் பாருங்கள். கொசு வலை மாதிரி போட்டிருக்கேன். கொசு வலை வந்து இந்த மாதிரி சுருக்கு பை மாதிரி தச்சு அதில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன், பிஞ்சு கடிக்காமல் இருக்கிறதுக்காக. நிறைய பிஞ்சு வச்சுருக்க இந்த மாதிரி. இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கூட பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், அங்கங்கே பிஞ்சு போட்டிருக்கு மாதுளம்பழம். இங்கே ஒரு பிஞ்சு இருக்கு பாருங்கள், இதுக்கும் போட்டிருக்கேன் கொசு வலை. இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலேயும் அந்த மாதிரி பிஞ்சு நிறைய இருக்குங்க. நிறைய பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. நிறைய அங்கங்கே கொத்து கொத்தாக பிஞ்சு வச்சிருக்கு. இது வந்து ஒரு 1.5 வருஷம் ஆன செடி. இது நாட்டு மாதுளை. இது வந்து சிவப்பு மாதுளைங்க. இதுவுமே நான் வந்து சீட்ஸ் போட்டு வளர்த்தது தான். மாதுளை பழம் எதுவுமே நான் கடையில் வாங்கலை, எல்லாமே சீட்ஸ் போட்டு வளர்த்து எடுத்து வச்சது தான். இதுலேயுமே இப்போது பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கே ஒரு செடி இருக்கு பாருங்க, ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் இருக்குது அதுவுமே. அதுலேயுமே பூ வச்சிருக்கு பாருங்க.
மாதுளம்பழம் செடி வளர்ப்பு பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். garden அப்டேட்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் இருக்குது. கத்திரிக்காய் நேற்று தான் பறிச்சேன், ஹார்வெஸ்ட் பண்ணேன். சரி, இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறையா அங்கே பிஞ்சு வச்சுருக்குது, பூவும் பிஞ்சுமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு இருக்குது பாருங்கள். இங்கே டேபிள் ஆரஞ்சு நிறைய பூ பிஞ்செல்லாம் வச்சுருக்கு. நேற்று கூட 2 பழம் எடுத்துகிட்டு போனேன். இது வந்து நம்ம லெமனுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்ல புளிப்பாக இருக்கும். நம்ம லெமனுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். இதில் இங்கே லெமனும் நிறைய இருக்குது. லெமன் கூட நேற்று நான் வந்து பறிச்சு எடுத்துகிட்டு போனேன். நம்ம வர டைம்லாம் ஒரு 2-3 லெமன் வந்து பெருத்திருக்கும். கீழே விழுற மாதிரி இருக்குங்க, தொட்டோன்னு வந்துடும். இது கூட பெருத்துருச்சு. இங்கே கூட ஒன்று இருக்குது பாருங்கள். லெமன் செடி. இந்த லெமன் செடி வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்க. இதில் வந்து வாங்கி ஒரு 2 டைம்ஸ் தான் காய்ச்சிது. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் லிக்விட் உரம் கொடுத்து தாங்க நான் வந்து காய்க்க வச்சேன். நான் கூட ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த நீர் உரம் கொடுத்து தான் மல்லி செடியில் பூ வந்ததுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். நான் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், இதுலேயும் கொடுக்குறேன். நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள், ஐக்கானில் கொடுக்குறேன். இந்த டைமில் வந்து நம்ம ரோஸ் செடியெல்லாம் கட் பண்ணி விடலாம். நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா அந்த மாதிரி துளிர், புது துளிர் வந்து இருக்கும். அதுக்கு நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா இப்போ மழை வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழமும் நிறைய காய்ச்சிருக்குங்க. கொத்து கொத்தாக காய்ச்சிருப்பாருங்க. இதுக்குமே நான் கொசு வலை போட்டிருக்கேன். ஏன்னா எதையுமே அணில் வந்து விட மாட்டேங்குதுங்க, எல்லாத்தையுமே கடிச்சு வச்சிருது. இங்கே பாருங்கள், நான் இதை கவனிக்கவே இல்லை. எவ்வளோ பெருசாக இருக்குங்க, நல்லா பெருத்துருச்சு இது. நேற்று ஒரு 2 பழம் பறித்து எடுத்துகிட்டு போனேன். எந்த பழமுமே நம்மளுக்கு வந்து அணில் வந்து விட மாட்டேங்குது. அதனால இந்த மாதிரி வலை போடலான்னு சொல்லி இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ரோஸ்மெரி இருக்குது பாருங்கள். இது வந்து நல்ல கோல்டுக்கு வந்து சூப்பராக கேட்குதுங்க. இப்போ வந்து தொண்டை வலி தலைவலின்னு வைங்க, இதை வந்து நம்ம எடுத்து கஷாயம் போட்டு சாப்பிட்லாம். டீ மாதிரி போட்டு குடிக்கலாம், நல்லா கேட்கும். கொஞ்சம் எடுத்துகிட்டு நல்லா கசக்கிட்டு நல்லா தலையில் வச்சு தேய்ச்சிட்டு, தலையில் நல்லா தொண்டையிலலாம் தேய்ச்சி நல்லா வந்து பார்த்தோன்னா சூப்பராக தலைவலியெல்லாம் கேட்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சம் வளர்றது கஷ்டமாக தான் இருக்கும். ஆன இடத்துல வச்சு நம்ம வளர்க்கணும், சூப்பராக வளரும். அப்புறம் இங்கே பாருங்கள், அடிநேம்லாம் சூப்பராக பூத்துருக்கு. பட்ரோஸ், எல்லோ கலர் பட்ரோஸ்லாம், ரெட் கலர் பட்ரோஸ் எல்லாமே நல்லா பூத்துருக்கு.
ரோஸும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பப்பாளி மரமும் இருக்குது. இதுவுமே நான் நாற்று எடுத்து வச்சது தான். விதை போட்டு சீட்ஸ் எடுத்து நம்ம சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வந்த பப்பாளி மரம் தான். அதை எடுத்து நான் எடுத்து வச்சது. இந்த அளவுக்கு 2 பழம் வந்திருக்கு பாருங்கள், நல்லா பெருசாக. மேலேயும் நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. அப்புறம் இன்னொரு செடியும் எடுத்து வச்சுருக்கேன் பக்கத்தில். இது முடிஞ்சதும் இது நம்மளுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நான் மல்பெரி வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இங்கேயுமே திருநீற்று பச்சிலை வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து கேசவர்த்தினி ஒரு கட்டிங் தான் வாங்கி வந்து வச்சேன் எங்கள் குரூப்பில். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு கேசவர்த்தினி. ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். இது வந்து அடுக்கு மல்லி நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மல்பெரி பாருங்கள், கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் சூப்பராகவே காய்க்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். கொத்து கொத்தாக பிஞ்சு வச்சுருக்குது. மல்பெரி பொறுத்த வரைக்கும் நம்ம கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் பிஞ்சு வைக்கும். காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ப்ரூனிங் பண்ணி விட்டுறணும். அப்புறம் நம்ம மாடி தோட்டத்துலேயே பாருங்கள், கருவேப்பிலை சூப்பராக ஜம்முன்னு வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நர்சரியில் சின்ன குட்டி செடியாக வாங்கி வச்சுருந்தாங்க. அது வந்து அப்படியே ஃபுல்லாக வெயிலில் வந்து கருகிருச்சு. நான் வேர் வந்து எடுக்காமல் வேறு எதுவுமே பண்ணாமல் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டேன். தண்டுலாம் சுத்தமாகவே ஒன்றுமே இல்லை, வேர் மட்டும் தான் இருந்தது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் துளுர்த்து வர ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போயிடுச்சுன்னு எடுக்க தேவையில்லை, அது வந்து சீக்கிரமாக பிக்கப் ஆகி வந்துடும். எந்த செடியுமே நம்ம வந்து எடுத்து போட்டுறக்கூடாது முடிஞ்சிருச்சுன்னு. நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும், வருதான்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து போடணும். இங்கே பாருங்கள், இது வந்து கனகாமரம். கனகாமரம் வந்து நல்லா பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு இந்த மாதிரி பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லா படர்ந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி இதெல்லாம் கிள்ளி எடுத்துடணும். பூத்து முடித்து அந்த இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுலேருந்து புது பிரான்ச் வந்து நிறைய பூ வைக்கும். நிறைய பூத்திருச்சுங்க கனகாமரம். நான் வந்து நிறைய பறித்தேன். 2 மழை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்கு பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது நம்ம பெண்களுக்கான நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதில் வந்து கர்ப்பப்பைக்கு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. மாதவிடாய் பிரச்சனைக்குமே ரொம்ப நல்லது. இப்போ வந்து கடைகளில் வந்து ப்ளூ மொஜிட்டோன்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, லெமன் போட்டு, அது கூட நம்ம இதில் செய்யலாம், சூப்பராக வரும். ஹெல்த்தியான ப்ளூ மொஜிட்டோ செய்யலாம். அதில் ஒரு நாள் அதுவுமே நான் ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறேன். நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பழச்செடிகள்லாம் இருக்குதுன்னு இன்னொரு வீடியோ நான் வந்து இன்னொரு பதிவு போடுறேன். இதில் வந்து ஒரு 2 வகை பிரண்டை இருக்குது பாருங்கள். உருட்டு பிரண்டை, சாதா பிரண்டை ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே இந்த மாதுளம்பழம் செடியில் தான் ஏறி போயிட்டுருக்கு. இது வந்து மரவள்ளி கிழங்கு பாருங்கள், சூப்பர் ஹைட் ஆயிடுச்சு. ஹார்வெஸ்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு. இலையெல்லாம் காஞ்சிட்டு வருது. அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து மல்லு இது இருக்குது பாருங்கள், மாயன் கீரை சூப்பராக வந்திருக்கு. வந்து உஜாலா கத்திரிக்காய் இப்போ நல்லா காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இனி மறுபடியும் காய்க்கும், பூ வச்சிட்ருக்கு.
வந்து பச்சை மிளகா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. மாடியில் வந்து நிறைய பழச்செடிகள், சில பழச்செடிகள் வச்சுருக்கேன். காய்கறி செடிகளும் இருக்குது. அது வந்து இன்னொரு பாட்டில் காட்டுறேன். ஆடி மாதத்துக்காக நான் வந்து விதை சேகரித்து வச்சுருக்கேன். மாடி தோட்டத்தில் கிடச்ச காய்கறி எல்லாம் வச்சு சீக்கிரமே நான் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வச்சு நான் பகிர்வேன். சப்ஸ்கிரைபர் மீட்டிங் மாதிரி வச்சு நான் சீட்ஸ் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சம்மங்கி பூ பாருங்கள், கொடி சம்மங்கி இருக்குது. நல்ல குத்து குத்தாக பூக்குதுங்க கொடி சம்மங்கி. சூப்பர் வாசனையாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. அன்றைக்கி வந்து நான் மல்லிப்பூவும் இதுவும் கலந்து நான் மிக்ஸ் பண்ணி கோர்த்து வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு வாசனையாக. இது வாங்கி இந்த கொடி சம்மங்கி வாங்கி வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பூத்துருச்சு பாருங்கள். ஒரு 4 மாதம் இருக்குங்க. அதுக்குள்ளே இந்த பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கோவக்காய் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடில் இருக்கு. நேற்று தான் நான் ஹார்வெஸ்ட் பண்ண கோவக்காய், அதோட வீடியோ இனி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.